Aksara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசி பலன் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், கிரகங்களால் நமக்கு ஏதாவது நன்மை உண்டா, இல்லை கிரகங்களால் ஏதாவது நமக்கு தீய பலன்கள் உண்டா, அதிலிருந்து மீள்வதற்கான வழி என்ன, இதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடம் அப்படின்னாலே கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு. ஆக இந்த மாதத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு தான் பிரதானமாக சொல்லணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் யாரெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோட சூரியனும் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கார். ஆக யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு எஜுகேஷன் நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பாக change of profession, change of places and change of company, இதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த ஜனவரி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குது. அது மட்டுமல்ல, ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்பட்றீங்க, பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. குறிப்பாக ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் கவர்மெண்ட்டால் ஏதாவது நல்லது நடக்கணும், காரியம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் உண்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஸோ ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்க்குறவங்க, செலிப்ரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத ஆலய தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. தெய்வ தரிசனம் இருக்குது. அந்த தெய்வ தரிசனத்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பிரார்த்தனைகள் எதுவும் நிறைவேற இருந்தால் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்கள் உங்களுக்கு லைஃப்பில் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களால் நன்மை, ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், சேல்ஸ் பண்ண முடியல, எப்போ விற்கும் தெரியல, நல்ல விலைக்கு போகுமான்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறைஞ்சபட்சம் அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது காரியம் ஆகணும், காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். யாரை நீங்கள் முழுமையாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் அவங்களோடெல்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய தொடர்பு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு லைஃப்பில் ஃபேவரபுளாக நடக்கும். வாழ்க்கையில் நம்மளால் என்னுடைய சின்ன ஆசைகள் பூர்த்தியாகலை, பெரிய ஆசைகளும் பூர்த்தியாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். மேசராசியில் பிறந்தால் எனக்கு ஏழரை சனி இருக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏழரை சனிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கிரகங்கள் மற்ற கிரகங்களும் நம்மளை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். நீங்கள் உங்களுடைய relationship, any relationship, any in-laws, யாராக இருந்தாலும் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையுமே ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலங்களில் எப்படி நீண்ட தூர பிரயாணம் இருக்கோ அதனால் ஷார்ட் ஜேர்னியும் உங்களுக்கு இருக்கும். லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருக்கீங்க, அரசியலில் இருக்கீங்கன்னா குறிப்பாக ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு கொடுக்கும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிக்கும். ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய விளையாட்டுத்துறையில் உங்களுக்கான ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் கிடைக்கும். ஏதாவது கவர்மெண்ட் நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். ஒருவேளை நீங்கள் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய துறைகளில் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நான் முதல்ல சொன்னேன் இன்ட்ரொடக்ஷனில், இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணுமோ பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்னெல்லாம் எஃபர்ட் எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் நடக்கும். ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் வரல, பிஎஃப் வரல, கிராஜுவேட் வரல, இன்சூரன்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு வரும். உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். ப்ரொமோஷனோ, ஹைக்கோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ கிடைக்கும். இது மட்டும் இல்லை, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை உங்கள் வாழ்க்கையில் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க, இந்த ஜான்வரி பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஜனவரி பதினேழுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் ரீச் ஆகும். ரீச் ஆகிறது மட்டுமல்ல, பிஸ்னஸில் பெரிய லெவலில் லாபம், வருமானம், ஏர்னிங், சம்பாத்தியம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான சுச்சுவேஷன், இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.